பிரத்தியோக இணைய குற்றப்பிரிவை நிறுவியுள்ள இலங்கை போலீஸ். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை நோக்கிய நாட்டின் விரைவான மாற்றத்துக்கு மத்தியில் இணைய குற்றங்களில் கூர்மையான அதிகரிப்பை கட்டுப்படுத்துவதற்காக இலங்கை போலீஸ் ஒரு பிரத்யோக இணைய குற்றப்பிரிவை நிறுவியிருக்கின்றது. சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கே இந்த முயற்சியை அறிவித்திருக்கின்றார். நாட்டின் விரிவடைந்து வரும் டிஜிட்டல் பொருளாதாரத்துடன் அதிகரித்து வரும் தரவு மீறல்கள் மற்றும் நிதி மோசடி உள்ளிட்ட பல்வேறு இணைய சைபர் அச்சுறுத்தல்களை சமாளிப்பதில் இந்த பிரிவு கவனம் செலுத்தும். அதிக பரிவர்த்தனைகள் இப்பொழுது இணையத்தில் நடைபெறுவதால் இணைய குற்றங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் சைபர் குற்ற வழக்குகளை எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கைகளில் ஆதிக்கம் செலுத்த வாய்ப்புள்ளது என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். யார் இந்த டேன் பிரியசாத்? வெளியாகும் சர்ச்சைக்குரிய தகவல்கள். இலங்கையில் தற்பொழுது அரசியல் செயற்பாட்டாளர் டேன் பிரியசாத் படுகொலை செய்யப்பட்ட விடயமானது அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த நிலையில் டேன் பிரியசாத் யார், அவரின் பின்னணி என்ன என்ற விடயங்களை சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் ஒரு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்திருக்கின்றார். 2022ஆம் ஆண்டு காலி முகத்திடலில் மே 18 முள்ளிவாய்க்கால் தினத்தை முன்னிட்டு நினைவு தினத்தை முன்னெடுத்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து அடுத்த வருடமும் பொரளை மயானத்துக்கு அருகே இதுபோன்றதொரு நினைவேந்தலை முன்னெடுத்திருந்த 100க்கும் மேற்பட்ட அடிதடியில் ஈடுபட்டவர்கள் டேன் பிரியசாத்துடன் வந்திருந்தார்கள். அங்கு பெரும் கலவரத்தை நடத்த முயற்சி செய்தார்கள். அங்கிருந்த மாலைகளையும் விளக்குகளையும் எட்டி உதைத்தார்கள். அப்பொழுது டேன் பிரியசாத் எங்களை நோக்கி இனவாத கருத்துக்களை வீசிக்கொண்டிருந்தார். நாங்கள் விடுதலை புலிகள் அமைப்பை சார்ந்தவர்கள் என்று கூறினார். இதை அனைத்தையும் அங்கிருந்த போலீசாரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர் என சுட்டிக்காட்டியுள்ளார். போலீசாருடன் இணைந்து இராணுவத்தினர் அதிரடி நடவடிக்கை, பலர் கைது. ரயில் மூலம் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில் 15 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களில் 3 பேர் ஐஸ் போதைப்பொருள் வைத்திருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எந்தவித சந்தேகமும் ஏற்படாத வகையில் ரயில் மூலம் போதைப்பொருள் கொண்டு செல்லப்படுவதாக கணேமுல்ல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இரவில் பல்வேறு பகுதிகளில் குற்றங்களை செய்து பின்னர் ரயிலில் பயணம் செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய கணேமுல்ல, யாகொட மற்றும் மலகஹகொட ரயில் நிலையங்களில் இறங்கும் மக்களை குறிவைத்து சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய நேற்று அதிகாலை மற்றும் மாலையில் வெயாங்கொட இராணுவ முகாமைச் சேர்ந்த 15 அதிகாரிகள் மற்றும் கணேமுல்ல போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த 20 அதிகாரிகள் கொண்ட குழுவால் அந்த ரயில் நிலையங்களை குறிவைத்து சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர் கொலை சம்பவங்களால் அச்சத்தில் மக்கள், கேள்வி எழுப்பும் ரிசார்ட் எம்பி.
நாட்டில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் கொலைகள் மற்றும் பாதாள உலக கோஷ்டியினுடைய கொலைகள் நாட்டின் பாதுகாப்பு நிலைகுலைந்து மக்கள் அச்சம் கொள்ளும் நிலையை உருவாக்கி உள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், நாட்டில் JVP எதிர்க்கட்சியாக இருந்த காலத்தில் நாட்டில் இவ்வாறான கொலைகள் இடம்பெற்ற போது அதற்கு எதிராக ஆட்சியாளர்கள் மீது பேசியதை கண்டோம். ஆனால் புதிய அரசாங்கத்தின் வருகையின் பின்னர் அடிக்கடி கொலைகள், பாதாள உலக கோஷ்டியினுடைய கொலைகள் அடிக்கடி நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அண்மையில் கொல்லப்பட்டவர் சம்பந்தமாக எங்களுக்கு வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் தொடர் தேர்ச்சியாக இவ்வாறான கொலைகள் இடம்பெறுவது எதிர்காலத்தில் சுற்றுலாத்துறை பாதிக்கப்படுவதற்கும் இந்த நாட்டின் பாதுகாப்பு நிலை குலைந்து மக்கள் அச்சம் கொள்ளும் நிலை உருவாவதற்கும் வழிவகுக்கும். இந்த அரசாங்கம் அத்தியாவசிய பொருட்களின் விலை தொடர்பில் இன்னும் மெத்தன போக்கோடுதான் நடந்து கொள்கிறார்கள். அதனையும் கவனத்தில் கொண்டு செயல்படுத்த வேண்டும். அதேபோல் தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளாக காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எல்லோரும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பதாகத்தான் வந்தார்கள். அதுவும் இந்த அரசாங்கம் ஏப்ரல் 21க்குள் குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம், அறிவிப்போம் என்றார்கள். ஆனால் எல்லாம் செய்தியாகத்தான் இருக்கின்றதை தவிர மக்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. பாதிக்கப்பட்ட கத்தோலிக்க மக்களும் சிறைகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட இஸ்லாமிய மக்களும் இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் மீது பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். எதிர்க்கட்சியில் இருக்கும்போது பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிராக பேசி வந்தார்கள். அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி சின்ன வேலைகளுக்கு கைது செய்கிறார்கள். குறிப்பாக விளம்பரமூட்டுதல், முகப்புத்தகத்தில் பதிவேற்றுதல் என்பவற்றுக்கு இந்த சட்டத்தை பயன்படுத்துகிறது. ஆனால் உடனடியாக அதனையும் நீக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார்.
ජනාධිපතිවරණෙත් මහමැතිවරණෙත් බොරු පොරොන්දු වලට, බොරු ප්‍රකාශන වලට
தொடரும் கொலைகளுக்கு அனுர அரசாங்கமே பொறுப்பு, சஜித் பகிரங்க குற்றச்சாட்டு. இலங்கையில் கொலை கலாச்சாரம் தலைதூக்கி வருகின்ற நிலையில் அதனை தடுக்க முடியாமல் அனுர அரசாங்கம் மௌனம் காக்கும் போது தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பு இல்லை என எவ்வாறு கூறுவது என்பதில் பிரச்சினை காணப்படுகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். புலத்சிங்க பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், நாட்டு மக்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்வதற்கும் தமது அன்றாட வாழ்க்கையை பாதுகாப்பான முறையில் கழிக்கவும் ஏற்ற சூழலை உருவாக்கித் தர வேண்டியது நாட்டை ஆளும் அரசாங்கத்தினது கடமையாகும். தற்போதைய அரசாங்கத்துக்கு இரு தேர்தல்களிலும் பெரும் மக்கள் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன.
முறைமையில் மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்தனர். இன்று நாட்டில் பயங்கரமான சூழ்நிலை உருவாகி கொலை கலாச்சாரம் தலைதூக்கியுள்ளது. இந்த வருடம் ஆரம்ப காலப்பகுதிக்குள் மட்டும் அதிக அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதனால் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. அச்சமின்றி வீடுகளுக்குள் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தும் நிலை இன்று காணப்படுகின்றது. வீதிகளில் சுதந்திரமாக நடமாடக்கூட முடியாத நிலையை நாடு எட்டியுள்ளது. வர்த்தகர்கள், தொழில் வல்லுநர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் என சகலருக்கும் துப்பாக்கிச்சூடு நடத்தும் நிலைக்கு நாடு தற்பொழுது வந்திருக்கின்றது. இது தொடர்பில் நாடாளுமன்ற சபை அமர்வுகளிலும் வெளியிலும் கேள்வி எழுப்பினால் இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அல்ல என அரசாங்கம் தெரிவித்து வருகின்றது. நாட்டில் கொலை கலாச்சாரம் தலைதூக்கி வருகின்ற நிலையில் அதனை தடுக்க முடியாமல் அரசாங்கம் மௌனம் காத்து இருக்கும்போது தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பு இல்லை என எவ்வாறு கூறுவது என்பதில் பிரச்சினை காணப்படுகின்றது. இந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அங்கத்தவர்கள் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வகுப்புகளை நடத்துவதற்கு கூட முயற்சித்தனர். ஆன போதிலும் தற்போதைய ஆட்சியாளர்கள் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் டியூசன் போக வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சட்டத்தை விட தற்பொழுது தோட்டா, பால், கத்தி, வெடிகுண்டு என்பன வென்றுள்ளன. இவ்வாறு ஒரு நாட்டை நடத்த முடியாது. சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சினையை அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு பிரச்சினைக்கு அரசாங்கமே பொறுப்பு கூறவும் வேண்டும். குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள் என குடிமக்களுக்கு நாட்டில் பாதுகாப்பு இல்லை. அச்சத்தோடு தமது நாளாந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டிய நிலைக்கு இன்று குடிமக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். தினம்தோறும் அச்சத்தோடு பொழுதை கழித்துவிட முடியாது. இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதிமன்றங்களுக்குள்ளும் கொலைகள் இடம்பெற்று வரும் நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாடு எங்கே சென்று கொண்டிருக்கின்றது? சட்டம் ஒழுங்கை சரியான முறையில் பேண வேண்டும். அரசாங்கம் இதில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். இதனை சாதாரணமாக கடந்துவிட முடியாது. இந்த போக்கு சரியான போக்கல்ல. மறுபுறம் மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்திருந்த நம்பிக்கையிலிருந்து இப்பொழுது விலகிச் செல்கின்றனர். விகாரைகள், வணக்க ஸ்தலங்கள், பாடசாலைகள், போலீஸ் நிலையங்களூடாக சிவில் பாதுகாப்பு குழுக்கள் அமைந்து காணப்பட்டன. இன்று இவை இல்லை. இன்று இந்த ஆளும் தரப்பினரிடம் இருந்து வெறும் வாய்ப்பேச்சும் ஆணவ பெருமிதமுமே காணப்படுகின்றன. மக்களிடம் பொய் சொல்லி 24 மணி நேரமும் மக்களை ஏமாற்றி பொய்யான அரசியலை செய்யும் நிலையே காணப்படுகின்றது. இந்த பொய், ஏமாற்று மற்றும் செயலில்லாத வெறும் வாய்ப்பேச்சுக்களை வைத்து முன்னெடுத்து வரும் அரசியல் கலாச்சாரத்துக்கு முடிவு கட்ட வேண்டும். இந்த அரசியலால் நாட்டுக்கோ மக்களுக்கோ நன்மை பயக்காது. ஐக்கிய மக்கள் சக்தியினால் முன்வைக்கப்பட்ட கொள்கை பிரகடனத்துக்கு அமைய தோட்ட சமூகத்துக்கும் வேலையற்ற இளைஞர்களுக்கும் விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாத தரிசு காணிகளை வழங்கி அவர்களை சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவோம் என வாக்குறுதி வழங்கியிருந்தோம். ஐக்கிய மக்கள் சக்தி இவ்வாறான முற்போக்கு யோசனைகளை முன்வைத்திருந்த போதிலும் அந்த அரசாங்கத்தினது பொய் அரசியலை நம்பி வாக்களித்து தெளிவான அதிகாரத்தை மக்கள் பெற்றுக் கொடுத்தனர். என்றாலும் துரதிர்ஷ்டமாக இன்று இந்த மக்கள் கைவிடப்பட்டுள்ளனர். முன்னைய அரசாங்கங்கள் கூறிய பொய்களோடு சேர்த்து தற்போதைய புதிய வகையான பொய்களையும் இந்த அரசாங்கம் நாளுக்கு நாள் கூறி வருகின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார்.